என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த தலைப்பு மக்களுக்கு கவசமாய் இருக்க வேண்டும் அரசும். தலைப்பு மக்களுக்கு கவசமாய் இருக்க வேண்டும் அரசும். மக்கள் போராட்டம் பொழுதுபோக்கிற்கானது அல்ல. போராட்டமே முதல் ஆயுதம் மக்கள் கோரிக்கைகளை சொல்ல. மக்கள் போராட்டம் பொழுதுபோக்கிற்கானது அல்ல. போராட்டமே முதல் ஆயுதம் மக்கள் கோரிக்கைகளை எடுத்து சொல்ல. அரசும் முயற்சிக்கணும் இதை புரிந்து கொள்ள. இதைவிட அரசிடம் என்னதான் சொல்ல. அரசும் முயற்சிக்கணும் இதை புரிந்து கொள்ள. விவசாயிகள் இதைவிட அரசிடம் என்னதான் சொல்ல. உரிமைக்கானது போராட்டத்தின் நோக்கம். இனியாவதும் அரசுகள் இதை பரிசீலிக்கட்டும். உரிமைக்கானது போராட்டத்தின் நோக்கம். இனியாவதும் அரசுகள் இதை பரிசீலிக்கட்டும். விவசாயம் எனும் உயிர் நாடியை பிடுங்கும் போது மக்கள் அதற்காக போராடுவதிலும் தவறு கிடையாது. விவசாயம் எனும் உயிர் நாடியை பிடுங்கும் போது மக்கள் அதற்காக போராடுவதிலும் தவறு கிடையாது. விவசாயமே விவசாயிகளுக்கு கதி. அதை விட்டால் அவர்களின் வாழ்வுக்கு இல்லை வேறு வழி. விவசாயமே விவசாயிகளுக்கு கதி. அதை விட்டால் அவர்களின் வாழ்க்கைக்கு இல்லை வேறு வழி. விளை நிலங்களை கொடுக்க மறுத்தால் விட்டுவிடு, நியாயமல்ல கட்டாயப்படுத்தி விளை நிலங்களை பிடுங்குவது. விவசாயிகள் விளை நிலங்களை கொடுக்க மறுத்தால் விட்டுவிடு, நியாயமல்ல கட்டாயப்படுத்தி விளை நிலங்களை பிடுங்குவது. ஜனநாயக மரபு ஒன்று இருக்க அரசும் சட்டமும் பணிந்தாகணும் அதுக்கு. ஜனநாயக மரபு ஒன்று இருக்கு, அரசும் சட்டமும் பணிந்தாகணும் அதுக்கு.
ஜனநாயக விதிகளே மக்களை காக்கும் கவசம். மக்களுக்கு கவசமாய் இருக்க வேண்டும் அரசும். ஜனநாயக விதிகளே மக்களை காக்கும் கவசம். மக்களுக்கு கவசமாய் இருக்க வேண்டும் அரசும் என்று அரசுக்கு ஒரு வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.